சில வருடங்களுக்கு முன்பு இந்திய அணியில் விளையாடிய கருண் நாயர் நடப்பு உள்ளூர் போட்டியில் மற்றுமொரு சதம் அடித்து தேர்வுக்குழுவின் கவனத்தை ஈர்த்துள்ளார். ரஞ்சி கோப்பை இறுதிச் சுற்றில் கேரளம் விதர்பா அணிகள் நாக்பூரில் விளையாடி வருகின்றன. முதல் இன்னிங்ஸில் விதர்பா 379 ரன்களும் கேரளம் 342 ரன்களும் எடுத்தன. 37 ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடி வரும் விதர்பா நான்காவது நாள் ஆட்ட நேர முடிவில் 4 விக்கெட்டுகள் இழப்புக்கு 249 ரன்கள் எடுத்துள்ளது. முதல் இன்னிங்ஸில் 86 ரன்கள் எடுத்து ரன் அவுட் ஆன கருண் நாயர் இரண்டாவது இன்னிங்ஸில் சதம் அடித்து 132 ரன்களுக்கு ஆட்டமிழக்காமல் உள்ளார். முதல் தர கிரிக்கெட்டில் கருண் நாயருக்கு இது 23வது சதம். உள்ளூர் கிரிக்கெட்டில் தொடர்ச்சியாக மிரட்டலான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வரும் கருண் நாயர் BCCI தேர்வுக்குழுவின் கவனத்தை ஏற்கனவே ஈர்த்துவிட்டார். ரஞ்சி கோப்பைக்கு முன்பு விஜய் ஹசாரே கோப்பை போட்டியில் அசாத்தியமாக பேட் செய்த கருண் நாயர் 7 இன்னிங்ஸில் 5 சதங்கள் உள்பட 752 ரன்கள் விளாசினார். சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிக்கான அணி அப்போது தேர்வு செய்யப்படாமல் இருந்ததால் கருண் நாயர் அணியில் தேர்வு செய்யப்படுவதற்கான போட்டியில் இருந்தார். எனினும் இந்திய அணியில் போதிய இடம் இல்லாததால் கருண் நாயருக்கு ஒருநாள் கிரிக்கெட் அணியில் இடம் கிடைக்காமல் போனது. இருந்தபோதிலும் ஃபார்மை தொடர்ந்து அடுத்தடுத்து கடத்தி வரும் கருண் நாயர் ரஞ்சியிலும் கலக்கி வருகிறார். இறுதிச் சுற்றில் சதம் அடித்தது உள்பட இந்த பருவத்தில் மட்டும் அவர் அடித்த சதங்கள் 4. நடப்பு ரஞ்சி கோப்பை பருவத்தில் இதுவரை 9 ஆட்டங்களில் விளையாடியுள்ள கருண் நாயர் 57.33 சராசரியில் 860 ரன்கள் குவித்து விளையாடி வருகிறார். ரஞ்சி கோப்பையில் கருண் நாயர் 800 ரன்களை கடப்பது இதுவே முதல் முறை. ஒருநாள் கிரிக்கெட்டில் இடம் கிடைக்காத கருண் நாயருக்கு ரஞ்சி கோப்பை சதங்கள் டெஸ்ட் அணியில் இடத்தை பெற்றுத்தருமா?